தண்ணீரை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். நம்ம உண்ணுகிற உணவிலே குடிக்கிற தண்ணீர்ல என்ன இருக்கணும்? கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கணும். ஆமென்.
ஆமென்.
அதுல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தாலே ஆண்டவர் எல்லா வியாதிகளுக்கும் வேதனைகளுக்கும் விலக்கி நம்மை காத்துக் கொள்வார். எத்தனை பேர் ஆமென் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அதனாலதான் நம்ம சாப்பிடும் பொழுது, ஆண்டவரே நீ கொடுத்திருக்கிற இந்த ஆகாரத்துக்காக நன்றி, இந்த ஆகாரத்தை நீங்க ஆசீர்வதிங்கப்பா, இந்த குடிக்கிற தண்ணீர் ஆசீர்வதிங்கப்பா என்ன செய்யணும்? நம்ம ஜெபிக்கணும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அது வேத வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் என்ன ஆக்கப்படுவது?
பரிசுத்தமா.
பரிசுத்தமாக்கப்படும். ஒருவேளை சாவுக்கு ஏதுவான ஒன்று இருந்தா கூட அது உங்களை ஒண்ணு என்ன செய்யாது? சேதப்படுத்த. ஆமென். உங்களுக்கு தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க, அது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுங்க, அதனாலதான் எனக்கு வயிறு சரியில்லை. என்ன ஃபுட் பாய்சன்னாலும் ஒண்ணும் உங்களை என்ன செய்யாது? சேதப்படுத்தாது. ஏன்னா நீங்க எனக்கு கர்த்தர் என்ன செஞ்சாரு? அதை பரிசுத்தமாக்கிட்டாரு. ஆமென். எப்ப பரிசுத்தமாக்கிட்டாரு? ஜெபத்தினாலே. அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தராலே நீங்கள் நானும் பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்படுகிறோம். பரிசுத்தமாக்குற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள் பாருங்க. அதனாலதான் நம்ம பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்படுகிறோம். You are holy people to the Lord. அடுத்து நாம் பரிசுத்தமாய் வாழ்கிறதுனாலே. ஆமென்.
ஆமென்.
எதனால நாம் பரிசுத்த ஜனங்கள்? பரிசுத்தமாக வாழ்கிறதுனாலே.
வாழுங்கள்.
ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஸ்தோத்திரம், நீங்கள் பரிசுத்தராயிருங்கள், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள்.
பரிசுத்தராய்.
லேவியராகமம் 20:7 வாசிக்கிறோம்.
ஆதலால் நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி
நன்றா கவனிங்க. நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி
பரிசுத்தராயிருங்கள். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
ஆமென். ரெண்டு காரியங்களை நம்ம என்ன செய்கிறோம்? மீண்டும் மீண்டும் வாசிக்கிறோம். உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க, ரெண்டாவது எப்படி இருங்க? பரிசுத்தராய் இருங்க. அதனாலதான் பரிசுத்த ஜனம். ரெண்டு முக்கியம். பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் இருக்கிறதுனால நாம் எப்படி வேணாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்பதல்ல. ஆமென்.
ஆமென்.
பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் இருக்கிறதுனால இப்படிதான் வாழணும், பரிசுத்தமாய் வாழுங்கள்.
பரிசுத்தமாய்.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அந்த பரிசுத்த ஜனம் என்கிற அந்த ஒரு சிந்தனை இருந்து கொண்டே இருந்தாதான் நம்மளால பாவம் செய்ய முடியாது. நான் யாரு? பரிசுத்த ஜனம். அந்த சிந்தனை நம்முடைய 24 மணி ஓடிக்கொண்டு நான் பரிசுத்த ஜனம், I am a holy people, I am a holy people என்கிற அந்த சிந்தனை உங்களுக்கு உங்களுடைய சிந்தனை மண்டலத்தில் ஓடிக்கொண்டே இருக்குமானால் உங்களால பாவம் செய்யவே முடியாது. இந்த அன்பானவர்களே, உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க, பரிசுத்தராய் இருங்கள். லேவியராகமம் 21:8, சாரி 21:6 சொல்லப்பட்டிருக்கிறது, தங்கள் தேவ நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமல் அவருக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. ஆமென். அவருக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. பரிசுத்த குலைச்சல் ஆக்காதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்ப கர்த்தருடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகிறது?
நாம் பரிசுத்தத்தை விட்டு விலகும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? கர்த்தரின் நாமத்தை என்ன செய்கிறோம்? பரிசுத்த குலைச்சலாக்குகிறோம். நான் இப்ப ஆக்குனேன்னு கேட்கலாம். ஆனா ஒன்று உள்ள புரிந்து கொள்ளுங்க, நீங்கள் பரிசுத்தத்திலே நீங்கள் நடக்கவில்லை என்று சொன்னால் கர்த்தருடைய நாமத்தை என்னவாக்குகிறோம்? பரிசுத்த குலைச்சலாக்குகிறோம்.
பரிசுத்த குறைச்சல்.
ஆகவேதான் ஆண்டவர் சொல்கிறார், அவருக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. ஆமென்.
ஆமென்.
அவருக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. ஸ்தோத்திரம். இங்க சொல்லப்பட்டிருக்கிறது எதனால்? லேவியராகமம் 21:6 பின்பு வாசிக்கிறோம். அவர்கள் கர்த்தரின் தகன பலிகளையும் தங்கள் தேவனுடைய அப்பத்தையும் செலுத்துகிறவர்கள் ஆதலால் பரிசுத்தராயிருக்கிறார். ஆமென். ஏன் நான் பரிசுத்தராய் இருக்கணுமா? நாம என்ன செய்யறோம்? தகன பலி, அடுத்து தேவ அப்பத்தை.
தகனபலி.
இன்னைக்கு நாம ஆண்டவரே பலியானதுனால இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? நம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறோம். ரெண்டாவது ஸ்தோத்திர பலி, துதி பலிகளை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? செலுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆகையால் நீங்கள் நாம் என்ன செய்யணும்? பரிசுத்தராக இருக்கணும். அங்கே பழைய ஏற்பாட்டிலே எழுத்தின்படி என்ன செய்தாங்க? பலி செலுத்தினாங்க. ஆடுகளையும் காளைகளையும் கொண்டு வந்து பலி செலுத்தினாங்க. இன்னைக்கு நாம என்ன செய்கிறோம்? இன்னைக்கு துதி பலிகளை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். ஆகவேதான் லேவியராகமம் 20:26 சொல்கிறது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களா. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு என்ன செய்தேன்?
பிரித்தெடுத்து.
பிரித்தெடுத்து. பரிசுத்தம் என்றால் என்ன? பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனம். ஆமென். ஆமா, அதுதான் தேவனுடைய சபை என்று அழைக்கப்படுது. எக்லீசியா என்ற அந்த சபைக்கு ஆண்டவர் சொல்கிற எக்லீசியா அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரித்தெடுக்கப்பட்டதுதான் சபை. நீங்கள் நானும் மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாயிருக்கிறோம். பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாயிருக்கிறோம். அப்ப உலகத்தோடு நாம் ஒட்டி வாழ முடியாது. உலகத்தோடு எல்லா விஷயத்திலையும் உலகத்தோடு ஒத்து போக முடியாது. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ஏனென்றால் நாம் அந்த ஜனங்களை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். வேதம் சொல்கிறது, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம் வாசிக்கின்றோம். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாது இருப்பீர்களாக.
பிணைக்கப்படாத
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
ஐக்கியம்
ஏனென்று சொன்னால் நாம் மற்ற ஜனங்களை விட்டு நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறதுனாலே அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு என்ன பண்ணக்கூடாது?
பிணைக்கப்படக்கூடாது.
பிணைக்கப்படக்கூடாது. என்ன அர்த்தம்? ஒரு வியாபார காரியத்துல போய் என்ன செய்யக்கூடாது? அவங்களோட பார்ட்னர்ஷிப் வைக்கக்கூடாது. அல்லேலூயா. திருமண காரியத்துல அவங்களோட போய் என்ன செய்யக்கூடாது? உடன்படிக்கை செய்திடக்கூடாது.
பெண் கொடுத்தும் பெண் எடுத்தும் இப்படிப்பட்ட காரியங்கள் இல்லை அவங்களோட கூட என்ன செய்யக்கூடாது, உடன்படிக்கை செய்யக்கூடாது. அதுதான் அங்க பிணைக்கப்படுது. இந்த கண்பானவர்களே, ஏனென்று சொன்னால் நாம் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றார் நீதி என்று சொல்கிறார், அவர்களை பார்த்து சொல்கிறார் அநீதி என்று சொல்கிறார். நீங்கள் நானும் ஒளி என்று சொல்கிறார். ரட்சிக்கப்படாத ஜனங்களை பார்த்து என்ன சொல்கிறார்? இருள் என்று சொல்கிறார். ஒளிக்கு இருளுக்கு ஐக்கியம் இருக்கா? இல்லை. ஆகவே 15வது வசனம் சொல்கிறது, கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவு ஏது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது?
பங்கு
பாருங்க, அவிசுவாசியோட பேசலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம், எல்லாம் செய்யலாம், தப்பு கிடையாது. அவங்களோட பேசி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சாதான் சத்தியத்தை சுவிசேஷத்தை சொல்ல முடியும். ஆனா அவங்களோட என்ன செய்யக்கூடாது, போய் உடன்படிக்கை செய்திடக்கூடாது. சொல்லுவாங்க, அவங்களுக்கு உடன்படிக்கை அப்படி பண்ணிடக்கூடாது. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக் கொள்ளலாம், சத்திய சுவிசேஷத்தை அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். அது கண்பானவர்களே, அப்ப ஆண்டவர் சொல்றார் 17வது வசனத்திலே, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள்.
தொடாது.
ஆண்டவர் சொல்கிறார், பிரிந்து போங்க. இப்ப எப்படி நம்ம பரிசுத்தமாய் வாழணும் அப்படின்னா எப்படி கற்றுக் கொடுக்கிறார்? அவங்களோட உடன்படாம அவங்கள விட்டு என்ன செய்யுங்க, கொஞ்சம் பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுங்க. பிரிந்து போய், பிரிந்து போய் அசுத்தமானதை என்ன செய்யாதீர்கள், தொடாது.
தொடாது.
அசுத்தமானதை தொடக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவர்களை நமக்கு முன்னால சமர்ப்பிக்கும் பொழுது அது என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். தொடாதிருங்கள் என்று சொல்லுகிறார். 18வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது நான் உங்களை என்ன செய்வேன், ஏற்றுக்கொள்வேன், உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார்.
ஏற்றுக்கொள். சொல்லுகிறார்.
எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். ஆகவே இன்னைக்கு பரிசுத்தமாய் நாம் என்ன செய்ய வேண்டும், வாழ வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இந்த அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது, 1 பேதுரு, நாம் யார் யார் அறிந்திருக்கிற ஒரு வசனம், 1 பேதுரு 1:15 உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் எப்படி இருக்கு, பரிசுத்தராய். நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலையும் பரிசுத்தராயிருங்கள். ஏதோ ஒரு ரெண்டு நடக்க மட்டுமல்ல, நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தம் இருக்கணுமா?
எல்லாம்
ஆமென்.
ஆமென்.
ஆமா, வீட்டுல இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, வெளியூருக்கு போனாலும் சரி, வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, ஆமென்.
ஆமென்.
ஆமா, எங்க இருந்தாலும் எப்படி நடக்கைகள் எல்லாவற்றிலும் எப்படி இருங்கள், பரிசுத்தராயிருங்கள்.
பரிசுத்தராய் இருங்கள். அப்ப அவிசுவாசியோடு பிணைக்கப்பட வேண்டாம். அது மாத்திரமல்ல, இந்த மண்ணோடு ஒட்டி விடக்கூடாது. அந்த ஆத்துமா எதோடு ஒட்டிடக்கூடாது? இந்த மண்ணோடு ஒட்டிடக்கூடாது. அல்லேலூயா. ஆமா, பிரித்தெடுக்கப்படணும். நம்ம பிரித்தெடுத்து பொன்னாய் மாற்றி இருக்கிறார். மீண்டும் மண்ணோடு ஒட்டி விடக்கூடாது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், 119ஆம் சங்கீதத்திலே ஸ்தோத்திரம் 25வது வசனத்தில் அவன் சொல்லுகிறான், என் ஆத்துமா எதோடு ஒட்டி இருக்கிறது? மண்ணோடு ஒட்டி இருக்கிறது. மண்ணோடு ஒட்டி. My soul clings to the dust. Revive me according to your word. ஒரு வசனத்தின்படி என்னை என்ன செய்யும்? உயிர்ப்பியும். அப்ப மண்ணோடு ஒட்டி இருந்தா ஆண்டவருடைய உயிர்ப்பிக்கப்படுதல் மிக மிக அவசியமாக இருக்கிறது. மண்ணோடு ஒட்டி இருக்கக்கூடாது. இந்த ஆங்கிலத்தில் வாசிக்கிற my soul clings to the dust. தூசி. இன்னைக்கு நம்ம சின்ன பிள்ளைங்க தூசியில விளையாட்டா என்ன செய்வோம்? தூசியில விளையாடாத, மண்ணுக்குள்ள விளையாடாத, வா புண்ணு வந்துடும், காய்ச்சல் வந்துடும் சொல்லி என்ன செய்வோம் அவங்கள? இன்னைக்கு ஆண்டவர் அதுதான் சொல்ற, நீ மண்ணோடு ஒட்டிக்கிறாப்பா, என்ன செய், அவனை உயிர்ப்பிக்கிறேன். இங்க சங்கீதக்காரர் சொல்கிறார், என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி இருக்கு, தூசியோட. எனக்கு அன்பானவர்களே, தூசி உதறி விட்டு என்ன செய்ய? Hallelujah. Shake yourself from the dust, arise. அதாவது தூசி என்ன செய்யும்? அப்படி உதறி போட்டு என்ன செய்ய? எழுந்துரு. தூசி உதறி விட்டு எழுந்துரு, எழுந்துரு. எருசலேமை வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தி உன் கழுத்தில் உள்ள உன் கட்டுகளை அவிழ்த்து விடு என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே பரிசுத்தமாய் வாழுதல் என்று சொன்னால் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. உலக ஜனங்களை விட்டு பிரித்தெடுக்கப்படணும். அடுத்து இந்த மண்ணோடு ஒட்டி விடணும். ஆத்மா என்ன செய்யக்கூடாது? நமக்கு தெரியாது இந்த ஆத்மா எங்க போய் ஒட்டிக்கிடும்? மண்ணோடு போய் ஒட்டிக்கிடும். மண்ணுக்குரிய ஆசைகள் அதோடு ஒட்டி கிடக்கும். ஆனா இன்னைக்கு நீ நானும் எதோட தர்மம் ஒட்டணும் சொல்லுங்க? எதோட ஒட்டணும்? கர்த்தரோடு ஒட்டி இருக்கணும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. இயேசுவோடு ஒட்டின ஒரு வாழ்க்கை தான் வாழ வேண்டும். ஆண்டவரோடு ஒட்டி இருக்கணும். அவருடைய சமூகம் நமக்கு முக்கியம், அவருடைய பிரசன்னம் முக்கியம். எனக்கு அன்பானவர்களே, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மண்ணுக்குரிய எல்லாம் என்ன செய்த ஒரு நாளிலே எல்லாம் மாறி போய்விடும், அழிந்து போய்விடும். இதெல்லாம் மாயை. இதெல்லாம் நிலைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே இந்த பூமி எல்லாமே என்ன செய்யப்பட்டிருக்கிறதா? அக்கினிக்கு இரையா வைக்கப்பட்டிருக்கிறதா? எதுக்கு இரையா வைக்கப்பட்டிருக்கு? அக்கினிக்கு.
பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், ஒரு சமயத்துல தண்ணீர்னாலே இந்த பூமி அழிந்தது. அந்த ஆண்டவர் இனி இந்த ஜலத்தினால என்ன செய்ய மாட்டேன், அழிக்க மாட்டேன்னு சொன்னார். இப்போ ஆண்டவர் வந்து அக்கினிக்கை அழிச்சிட்டார். பாருங்க, இன்னைக்கு அமெரிக்காவுல காட்டு தீ, இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றி பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறார். நீங்க நியூஸ்ல வாசிருப்பீங்க. இப்ப பூமி அப்படிதான் இருக்குது, எல்லாம் மாறி போய்விடும். ஒண்ணும் நிலையானது கிடையாது. ஆமென், அல்லேலூயா. ஒண்ணும் நிலையானது கிடையாது, எல்லாம் மாறி போய்விடும். எனக்கு அன்பானவர்களே, ஆகவே இதோடு ஒட்டிடாதீங்க. யாரோட ஒட்டி இருக்கணும்? இயேசுவோடு ஒட்டி இருக்கணும். ஆமென்.
ஆமென்.
உம்மோடு இருக்கணுமே ஆண்டவரே. அல்லேலூயா. ஆமா. அப்ப இன்னைக்கு என்ன ஒரு நீங்க கேட்கலாம், இந்த உலகத்துல தானே நம்ம வாழ்றோம், இந்த பூமியில தானே வாழ்றோம், எப்படி ஒட்டாம வாழ முடியும்? பாருங்க, ஒரு தாமரை தண்ணீர்ல தான் இருக்கிறது. இந்த தண்ணீர் இருக்கிற குளத்துல நீங்க பார்த்திருக்கலாம், தாமரை பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த இலையில அந்த தண்ணீர் என்ன செய்யாது, ஒட்டவே ஒட்டாது. நீங்க பார்த்திருக்கீங்களா? தண்ணீர் ஒட்டவே ஒட்டாது. பாருங்க, அது எவ்வளவு பாருங்க. இன்னைக்கு நமக்கு ஒரு விசுவாசிக்கு எப்படி வாழ்ந்து வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு ஒரு படம் பிடித்து காட்டுகிறது. இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் உலகம் நம்மளை ஒட்டி விடக்கூடாது, அல்லது நாம் அந்த மண்ணோடு ஒட்டி விடக்கூடாது. ஹல்லேலூயா. ஆமா, தாமரை இலையில தண்ணீர் ஒட்டாது போலதான் உலகத்தில் நாம் வாழ வேண்டும். பாவமில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். ஆமென்.
ஆமென்.
ஆமா, பாவமில்லாத ஒரு வாழ்க்கை. ஆண்டவர் சொன்னார், நான் உலகத்தார் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல.
உலகத்தார் அல்ல.
நான் உலகத்தார் கிடையாது, நீங்க உலகத்தார்னு சொல்லல, நீங்களும் உலகத்தார் அல்ல. ஆமென். நீங்களும் உலகத்தார் அல்லன்னு சொல்லிட்டாரு. அப்ப இயேசு எப்படி வாழ்ந்தாரோ அதே போலதான் நம்மளும் வாழணும். உலகத்தில வாழ்ந்தாலும் உலகத்தோடு ஒட்டி விடாம, ஒத்து போய் விடாம ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ தேவன் எதிர்பார்க்கிறார். 1 யோவான் 2:15 சொல்கிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் என்ன செய்யாதீர்கள், அன்பு கூறாதீர்கள். 1 யோவான் 2:15, உலகத்திலும் உள்ளவைகளிலும் என்ன செய்யாதீர்கள்.
உலகத்தில் உள்ளவை அன்பு கூறாதிருங்கள்.
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் என்ன இல்லை?
பிதாவின்
பிதாவின் அன்பு இல்லை. 16வது வசனம், ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள்.
மாமிசத்தின் கண்களின் இச்சை, ஜீவனத்தின் உலகத்தில் உள்ளவை பிதாவின் உண்டானவைகள் அல்ல. அவைகள்
ஆமென்.
ஆமென்.
மாம்சத்தின் இச்சை, பெருமை, இதெல்லாம் உலகத்துல, இதெல்லாம் வந்து தேவன் படைக்கல. தேவன் படைக்கும் போது இதெல்லாம் இல்லை, இச்சையும் கிடையாது, பெருமையும் கிடையாது. இதெல்லாம் உலகத்திலிருந்து முளைத்தது. ஆகவேதான் இதை நேசிக்காதன்ற, உலகத்தை நேசிக்காத, உலகத்தை அன்பு கூறாத. அல்லேலூயா. இதை நீங்க அன்பு கூர்ந்தீங்கன்னா பிதாவின் அன்பு அவரிடத்துல இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்லை.
ஆகவே நம்முடைய வாழ்க்கையில எது முக்கியம்? தேவனோடு ஒட்டி வாழ்வது முக்கியம், தேவ பிரசன்னம் முக்கியம், தேவ சமூகம் முக்கியம், தேவனோடு உள்ள ஒரு ஐக்கியம் நமக்கு முக்கியம். ஆமென்.
ஆமென்.
அது முக்கியம்.
ஆகவே இதை புரிந்து கொள்ளுங்கள், தேவன் நம்மை பரிசுத்த ஜனம் என்று அழைக்கிறதுனாலே, எதனாலே தேவன் நம்மை பரிசுத்த ஜனம் என்று அழைக்கிறார்? நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். இரண்டாவது, பரிசுத்தமாக வாழ்கிறதுனாலே. பரிசுத்தமாய் வாழும் பொழுது ஆண்டவர் என்ன செய்து விடுவார்? நம்மை அப்படியே சாதாரண எல்லா ஜனங்களையும் போல வைக்க மாட்டார், உங்களை உயர்ந்த இடத்துல வைப்பார். அல்லேலூயா. புகழ்ச்சியிலே, கீர்த்தியிலே, மகிமையிலே உங்களை சிறந்து இருக்கும்படி செய்வார். அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தேடிக்கொள்ளப்பட்ட ஜனம். இது மாத்திரமல்ல, கைவிடப்படாத நகரம். ஆமென். உங்களுக்கு ஒருபோது உலகில் உள்ள மனிதர்களெல்லாம் கைவிடப்பட்டாலும் நீங்கள் நானும் கைவிடப்படுவது. ஏனென்று சொன்னால் கர்த்தரால் நாம் பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்படுகிறதுனாலே ஆண்டவர் நம்மை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா.